சிறகடிக்க ஆசைட்டோட எபிசோட் பார்வதி சொல்கிற அந்த கதையை கேட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மீனா. ஏன்னா ரொம்ப அவங்க ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. உடனே மீனா, என்னாச்சு மீனா, ஏன் ஒரு மாதிரி யோசனையிலே இருந்துக்கிட்டு இருக்கன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. இல்லை, நான் சொன்ன கவிதை எப்படி இருந்ததுன்றாங்க. கவிதையான்றாங்க. ஆமாம் மீனா, நீ கவனிக்கலையா, நான் சொன்ன கவிதை நல்லா இருந்துச்சான்றாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு நல்லா உரைக்கிற மாதிரி இருந்துச்சு. என்ன மீனா சொல்லிட்டு இருக்க? இல்லை இல்லை நல்லா உரைக்கிற மாதிரி இருந்துச்சு ஆண்டி, நல்லா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே மீனான்றாங்க. ஆமாம், உண்மையிலே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் மீனா, நீயே வந்து இப்படி சொல்லியிருக்கிறதே என் மனசுக்கே நிறைவாக இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா விஜயா வராங்க. இவ எதுக்காக இங்கே வந்திருக்கா அப்படின்றாங்க. ஏன் நீ சண்டை போட்டுட்டு போனது இதுக்கு தான், நான் வீட்டை விட்டு போனேன், இப்போ என்னடான்னு ஜாலியாக இங்கே வந்திருக்கா அப்படின்றத சொல்கிறாங்க. என்னது மீனா வீட்டை விட்டு போனாலான்றாங்க. மீனா என்ன ஆச்சு, ஏன் வீட்டை விட்டு போனேன்? ஏன்னா இந்த மாதிரி ஊர் சுற்றுறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்காது இல்லையா, அதுக்காக தான் அப்படின்றாங்க. விஜய் தேவையில்லாத பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு பார்வதி இருந்துட்டு, விஜயா நீ இப்படி மீனாவை எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி தரக்குறைவா பேசுறதை இதோட நிப்பாட்டிக்கோன்றாங்க. ஒவ்வொரு முறையும் மீனாவை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டு இருக்க, உனக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்றத பார்வதி சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு மீனா? இல்லாண்டி எனக்கு வேலை இருக்கு வரேன்னு சொல்றாங்க. போயிடுறே போயிடு, அப்படியே போயிடு, இனிமேல் வீட்டு பக்கத்து வந்துடாத அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. பார்வதி இருந்துட்டு, இங்க பாரு விஜயா, சும்மா தேவையில்லாம வந்து ஏதாச்சும் மீனா ஒன்று சொல்லி காயப்படுத்திட்டு இருக்காத. உங்க வீட்டில் அவ இருக்கிறானா, அவ எவ்வளோ வேலைகளை செஞ்சுட்டு இருக்கா தெரியுமா, அவளா இருக்கிற வரைக்கும் இவ்வளோ பொறுமையா இருந்துட்டு இருக்கா அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சிந்தாமணி, ஓ ஒட்டுமொத்தமா வீட்டை விட்டே போயிட்டாளா சிந்தாமணி, இதுதான் ஒரு இதுன்னு சொல்லிட்டு அப்படியே நீ சந்தோஷப்படாத சரியான்றாங்க. பார்வதி நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை, போத நிப்பாட்டு, நீ எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி மனசுல நினைச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. சிவன் இருந்தது, சிவன் வந்தீங்களா, உங்களோட வேலை செஞ்சீங்களா, அதை மட்டும் பார்க்கணும், சும்மா இப்படி சிரிக்காதீங்க, இல்லை ரொம்ப ஃபன்னிங்காக இருந்துச்சுல அதனால தான் சிரிச்சா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சிந்தாமணி இருந்துட்டு, மாஸ்டர் இவங்க ஏதாச்சும் பண்ணி பிரிக்கணும், ஆமாம்மா பிரிச்சே ஆகணும்னு பிளான் போடுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு கோவிலில் வந்து நான் முத்துவி மீனாவை பார்த்தா அவங்க ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க, அவங்க உங்களை ஏதாச்சும் பண்ணுறதுக்காக கோவிலுக்கு போயிருப்பாங்களோ அப்படின்றாங்க. அந்த மாதிரி எல்லாம் மீனா பண்ண மாட்டா அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வேணும்னா கூட விஜயா செய்வாளை தவிர மீனா செய்ய மாட்டாங்கன்னு அதுக்கு சிவன் சிரிக்கிறாங்க. அப்படி விஜயா மறைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மீனா வீட்டில் ரொம்ப சோகத்தோடயே இருப்பாங்க. அவங்களுடைய அம்மா இருந்துட்டு, மீனா நீ ஏதாச்சும் சாப்பிடு மீனான்றாங்க. இல்லைம்மா எனக்கு வேண்டாம். ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க மீனா, இப்படி சாப்பிடாத இருந்து இருந்து உன்னுடைய உடம்பு ஏதாச்சும் ஆக போகுதுன்றாங்க. மாப்பிள்ளைக்கு உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டால் அதுவும் சொல்ல மாட்டேங்கிறேன்னுவாங்க. அப்புறமா வந்து சீதா வராங்க. அக்கா அம்மா நடந்த விஷயத்த சொன்னாங்க அக்கா, இங்கே பாருக்கா, நீ எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாதக்கா, நீ சாப்பிடுக்கான்றாங்க. அக்கா என்ன சார் பிரச்சனை? இங்கே பாரு, நான் தான் வந்து இப்போ அதை சொல்கிற ஐடியா இல்லைன்னு சொல்கிறேன், சரிக்கா ஏதோ உனக்கும் மாமாக்கு பிரச்சனை, ஆனால் இப்படியே நினச்சிட்டு இருந்தா அது சரியாக வரது இல்லைக்கான்றாங்க. அதுக்கப்புறமா ஸ்ருதி வராங்க. ஹாய் மீனா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்க ஸ்ருதி, என்ன திடீர்னு இங்கே வந்திருக்கீங்கன்றாங்க. நீ வரக்கூடாதா என்ன அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன்றாங்க. அப்புறம் ஆண்டி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். அதுக்கப்புறம் காஃபி கொடுக்குறாங்க. உங்ககிட்ட இருந்தால் மீனா சமையலெல்லாம் கற்றுக்கிட்டாங்களா, அதனால தான் அவ்வளோ அருமையாக இருக்கா, நீங்கள் பண்ணுற சமையல் சூப்பராக இருக்கா ஆண்டி அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் உங்களுடைய ரெசிபியெல்லாம் சொல்லுங்கள், நான் கற்று எழுதி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா மாமா வந்து இது மாதிரி என்கிட்ட பேசினாங்க அப்படின்னு சத்யா சொல்கிறாங்க. என்னடா சொல்கிறேன், மாமா சொன்னதை பார்த்தா மாமா மேலே எந்த தப்பு இல்லைன்னு எதுக்காக கோச்சிட்டு இருக்கணும்னு தெரியல அப்படின்ட்டு அவங்க எல்லாம் கலந்து பேசிட்டு இருப்பாங்க.
அதுக்கு அடுத்ததாக சத்யா வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போவாங்க. சீதா யாரான்னு கேட்கும்போது இது ஓனருடைய பொண்ணு, உடம்பு சரியில்லை என்னன்னு பார்க்க சொல்லி உள்ளே அமுச்சு விட்ருவாங்க. சத்யா பொண்ணா இல்லை வேறு ஏதாச்சும் அக்கா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா அப்படின்றாங்க. உண்மையிலே வந்து ஓனர் தான், ஏதோ முடியலன்னு கூட்டிகிட்டு வந்த நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.